நியூஸ் திருப்பூர்.
திருப்பூர் நெருப்பெரிச்சல் பகுதியில் அமைந்துள்ள கொங்கு கலையரங்கம் அரசுக்கு சொந்தமான பாதை மற்றும் புறம்போக்கு இடத்தில் கட்டப்பட்டுள்ளது என உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் வட்டாட்சியர் அந்த இடத்தில் வைத்த விளம்பரத்தை அகற்றிவிட்டனர். யார் அகற்றியிருப்பார்கள் என்று அடிமட்ட மக்களுக்கும் தெரியும். ஆனால் இப்போதுதான் அகற்றியவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கச் சொல்லி காவல்துறைக்கு வட்டாட்சியர் கடிதம் கொடுத்துள்ளார். அடுத்து அது அரசுக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்ட அனுமதியற்ற கட்டிடம் என்பதால் மின் இணைப்பையும் உடனே துண்டிக்கச் சொல்லி மின் வாரியத்திற்கும் வட்டாட்சியர் கடிதம் அனுப்பியிருக்கிறார். இந்த கடிதங்களை பெற சமூக ஆர்வலர்கள் பட்ட பாடு சொல்லி மாளாது. அத்தனை அரசியல் அழுத்தங்கள் வட்டாட்சியருக்கு. அரசாங்க இடத்தை ஆக்கிரமித்து அதிலும் பணம் பார்த்து விஷயம் வெளியே தெரிந்த பிறகும் விலகாமல் வீராப்பு பேசுவது அவர்கள் சார்ந்த அந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அசிங்கம் என்பதை ஏன் உணர மறுக்கிறார்கள்? அரசாங்கமே கட்டிடத்தை இடித்து கழுத்தை பிடித்து வெளியே துரத்தும் வரை காத்திருக்கப் போகிறார்களா என்ன? சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சமூக ஆர்வலர்கள் இன்னும் நம்பத்தான் செய்கிறார்கள். அரசியல்வாதிகள் ஆள்பவர்தான், ஆண்டவன் அல்ல.
நியூஸ் திருப்பூர்.